பிறை சம்பந்தமாக அல்லாஹும் அவன் தூதரும் சொல்லிக் கொடுத்த எல்லா இறைவசனங்கள் மற்றும் நபிமொழிகளை எல்லாம் பார்த்தால் நமக்கு ஒரு மூன்று கட்ட நிலைப்பாட்டை இஸ்லாம் நமக்கு மிக தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறது. எல்லா நபிமொழிகளையும் புறந்தள்ளாமல் எடுக்கின்ற நிலைப்பாடுகள். ஒன்று, சூமூல் இருயத்திஹி வாஃப்திருள் இருயத்திஹி, பிறையை கண்ணால் காண்பதன் மூலமாக நீங்கள் நோன்பை தொடங்குங்கள். நோன்பை விடுவதும் பிறையை பார்த்ததன் அடிப்படையில் தான் செய்ய வேண்டும். பிறையை கண்ணால் பார்த்ததன் அடிப்படையில் தான் இந்த முடிவு இருக்க வேண்டும் சொன்னாங்க. ஒருவேளை இது ஒரு நிலைப்பாடு, பிறையை பார்த்து நோன்பு வைப்பது, பிறையை பார்த்து நோன்பு விடுவது, பிறையை பார்த்து துல்ஹஜ் ஒன்று முடிவெடுப்பதெல்லாம் ஒரு நிலைப்பாடு, பார்த்ததன் அடிப்படை. இன்னொரு அடிப்படை, உங்கள் பகுதியில் பிறை தென்படவில்லையானால் இன் உம்ம அலைக்கும், பிறை தென்படாத மேகமூட்டமாக உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் என்ன செய்யணும்? வக்மிலுல் இத்தத்த சலாசீன், அந்த 29 நாள் என்கின்ற அந்த மாதத்தின் 29 நாளை பிறை தென்படவில்லை என்பதற்காக 30ஆக நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இன்னொரு நிலைப்பாடு. நாம் கண்ணால் பார்க்க வேண்டும், நமக்கு தெரியவிட்டால் நாம 30ஆக பூர்த்தி செய்ய வேண்டும் என்கின்ற இரண்டாவது நிலை. மூன்றாவது, இப்போ உங்க பகுதியில் நீங்க பார்த்துருக்கிறீங்க, தெரியல, உங்களுக்கு பக்கத்துல இருக்கின்ற சில பேர் பார்த்திருக்கிறார்கள், அந்த பார்வையை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்கின்ற இன்னொரு கேள்வி வருகிறது. அதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஸ்ஸௌமு யௌம தசுமுன்னாஸ், நோன்பு என்பது நீங்க என்னைக்கு நோன்புன்னு முடிவெடுக்கிறீங்களோ அதான் நோன்பு. ஹஜ்ஜுங்கிறது நீங்க என்னைக்கு ஹஜ்ஜு பெருநாள்னு முடிவெடுக்கிறீங்களோ அதான் ஹஜ்ஜு பெருநாள் அப்படிங்கிற செய்தியை மக்கள் முடிவெடுப்பதுன்னு சொன்னாங்க. மக்கள் முடிவெடுப்பதுன்னா என்ன அர்த்தம்? 15ஆம் கிழமையிலேயே பிற பார்க்குறோமோ இல்லையோ, 15ஆம் கிழமையே நோன்புன்னு முடிவெடுக்கிறதில்ல மக்கள் முடிவு. மக்கள் முடிவு என்றால் பிறை பார்த்ததை இது நம்முடைய பகுதியாக கருதி ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்று மக்கள் முடிவெடுப்பது. அந்த மக்களின் முடிவின் அடிப்படையில் நீங்கள் பிறையை கண்ணால் பார்த்திருந்தா நோன்பு வைங்க, பார்க்காவிட்டால் 30 பூர்த்தி பண்ணிக்கங்க. இதுதான் நம்ம நிலைப்பாடு.